உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களை
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
பரிசை நிலைநாட்டிட காலையர்களா காலையில் ஊட்டமா
காலையா இந்துவீலி ஆட்டமா கும்பால் விரட்டுகின்ற காலை ஜம்படக்கூடாது, கடைசி ஜம்படக்கூடாது. மறுபடியும் தப்புனா மாடு சொல்லுவேன். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை.
பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பதற்கு முன்னால் உட்கார்ந்தக்கூடாது, வாட்ச் பண்ணிட்டே இருக்கா முன்னால் உட்கார்ந்தக்கூடாது. சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மிக்க வீரர்கள்,
கடைசி 4 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடங்கள். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வருவாங்க. ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சபாபதர் சுனில்ராஜ் பிரதர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கல்லல் VMK நண்பர்களின் செல்ல பிள்ளை செவரக்கோட்டை RK brothers கருப்பன்காலை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ஊமச்சி குளம் சுரேஷ் சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு மணப்பட்டி அரியநாச்சியம்மன் மலையாள குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலும் போராட்டத்திலும் பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா?
ஒரு காலையா 9 வீரர்களா?
கட்டுடல் வேலியா கருமைவீர நாயகனா
ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தச்சம்பத்து CPK Kathirvel அம்பலம் சார்பாக மதுரை சிவகங்கை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக தொழிலதிபர் அஸ்விதன் சேர்வை அவரது வடமஞ்சு விரட்டின் சூரியன் பட்டம் பெற்ற விருமாண்டி காலை நினைவாக விருமாண்டி 2.0 காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கட்சியாயிருப்பு மகேஷ் பாண்டியனை ஒரு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாரியாசர் அன்பு அழைக்கப்படுகிறார். கட்சியாயிருப்பு மகேஷ் பாண்டி என்பது வாரியாசர் வருகிறார்.
அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
ஊக்கம் அருந்து வெற்றி பரிசு நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, உண்மை வீரர்களா, கருணை நிற நாயகா, ஐயா தந்த வீரமா.
ஒரு காலையா, கட்டுடல் வீலியா, காலையா. இதற்கு அடுத்த சுற்றில் ஒரு சிறு மாற்றம். அஞ்சூர் நாடு தேனி அழகாட்சி வீரர்கள் ஆயத்தப்படுவீங்க. இதற்கு அடுத்த சுற்றில் சிறு மாற்றம். அஞ்சூர் நாடு தேனி அழகாட்சி வீரர்கள் ஆயத்தப்படுவீங்க.
சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்த சுற்றில் சிறு மாற்றம். கச்சாயிருப்பு மகேஷ் நண்பர் ரெடியாகிங்க. கச்சாயிருப்பு மகேஷ் நண்பர் ரெடியாகிங்க.
வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை என்றால வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள்.
இதற்கு அடுத்த சுற்றில் சிறு மாற்றம். கச்சாயிருப்பு மகேஷ் நண்பர் ரெடியாகிங்க. மதுரை மாவட்டம் கச்சாயிருப்பும் மகேஷ் நண்பர் ரெடியாகிங்க.
பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து நமது நண்பர்களோடு கை கோர்த்து பழக்க படங்களில் பகிர்ந்து காயங்கள் பல பட்டாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிடும் என்று ஒரே நோக்கத்தோடு ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் ஓமச்சிகுளம்.
சீக்கிரம் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து. அமைதியா இருக்கு களம், அமைதியா இருக்கு. எங்க ஒரே ஜோர கைதட்டி உற்சாகமா. பெண்கள் குரலையிட்டால் காலை செல்வம், ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெள்ள போவது பெண்களின் குரலை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா எந்த சத்தமே எல்லாம் அமைதியா இருங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசளித்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜனதா கட்சியினுடைய திருவேடகம் கிளை தலைவர் அண்ணன் தசரதன் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளையும் பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா? பாரதிய ஜனதா கட்சியினுடைய திருவேடகம் கிளை தலைவர் அண்ணன் தசரதன் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுபெற்றதா?
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். வீரர்களை
உற்சாகப்படுத்துகிற
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட காலையர்களா காலையில் ஊட்டவா?
காலையா இறுதி ஆட்டமா தும்பால் விரட்டுகின்ற காலை ஜம்பரக்கூடாது, அடிச்சாங்க ஜம்பரக்கூடாது. மறுபடியும் தப்புனா மாடு சொல்லுவேன். நேரங்கள் நெருங்கி விட்டனா?
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பொறுத்திருந்து பார்ப்போம், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க.
வீரரும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திரா
வெற்றி பரிசை எட்டி கொடுக்கிற மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அப்படி சொல்லினா தப்பு வைக்கலாம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கள்ளர் பண்பாட்டு கழகம் சிவ கலைமணி அம்பலம் we Balamurugan அம்பலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கள்ளர் பண்பாட்டு கழகம் சிவ கலைமணி அம்பலம் சார்பாகவும் we Balamurugan அம்பலம் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல அவருடன் இணைந்து குடிமங்கலம் செல்லியன் சார்பாகவும் 2001 சிறப்பு பரிசு.
அவருடன் இணைந்து பாண்டியராஜன் சார்பாகவும் 2000 கொண்டு வழங்கப்பட்டிருக்கிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரவோசை.
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புடி வீரர்களுக்கு யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
பலனை ஊட்டலா
கும்பல் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அறிவு மிக்க வீரர்களா, உங்கள் வீரர்களா? சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறிக்கிற மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு இரு புள்ளி ஆட்டமா?
தலைமையில் உருட்டலா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிங்க, கை தட்டுங்க. எங்க அமைதியா இருக்குதா? எங்க ஒரே சீட்டு இருக்கு, வீரரை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 10 நிமிட்ஸ், கடைசி 10 நிமிடங்கள்.
சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை எட்டி பறிக்கிற மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
அள்ளி தந்திட
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
வாடிவாசல் மதுரை மாவட்டம் வச்சிராயிருப்பு மாவீரன் மகேஷ் பாண்டி நினைவு கொள்கிறது. வாடிவாசல் வந்துருங்க, மாடு வாடிவாசல் கொண்டு பெருமாண்டி 2.0 வாடிவாசல் கொண்டு. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
தலைமையில் உருட்டலா?
கும்பால் விரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
இறுதி ஆட்டமா?
தலைமையில் உருட்டலா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அறிவிங்க,
கை தட்டுங்கள்.
வீரரையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு, அந்த வரலாறு மதிக்கப் போவது
காளையா யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்போம்.
காலை
தற்சமயத்திலே ஆறு வளத்திலே கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் சபாபுரம் அருணாச்சலம் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கல்லல் VMK நண்பர்களின் செல்ல பிள்ளை செவரக்கோட்டை RK brothers Karuppan காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கவனிக்கப்பட்டு வந்திருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் ஊமச்சிகுளம் சுரேஷ் சார்பாக நாளூர் நாடு அரிய நாச்சியம்மன் மலையாளிகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டிகள் போராட்டத்தில் பரிசு தொகையை சிறப்பு பரிசு பெறுவதற்கு நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து முன்னால் உட்கார்ந்த கூடாது, வாட்ச் பண்ணிட்டே இருக்கான். முன்னால் உட்கார்ந்த கூடாது.
மாடு வந்து உட்கார வைக்கிறது, வீரர் வந்து உட்கார வைக்கிறது எனக்கு தெரியும்.
திருவேடகம் பாண்டியராஜன் அம்மன் அவர்களுக்கு பொன்னாடி போட்டு புகழாரம் சூட்டப்படுகின்றன. திருவேடகம் ஆறுமுகம் அவர்களுக்கு பொன்னாடி போட்டு புகழாரம் சூட்டப்படுகின்றன. தோழநேரி குபேரன் அம்மன் அவர்களுக்கு பொன்னாடி போட்டு புகழாரம் சூட்டப்படுகின்றன. கொடிமங்கலம் வீரா இளஞ்செயல் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடி போட்டு புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
தலையை உருட்டலா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
யார் என்று பொறுத்திருந்து மாபம் சீட்டி அறிந்து வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துகிறார்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து
நேரங்கள் நெருங்கி விட்டன.
விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
ஒரு காளையா, கட்டுடல் ஏரியா,
கருணையர் நாயகா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்து மதத்திலே பிறந்து இஸ்லாமிய மதத்திலே பால் குடித்து கிறிஸ்தவ மதத்திலே கல்வி பெற்று தனது சொத்துக்களை எல்லாம் அந்த 37 கிராமத்துக்கு தாரமாய்த்து கொடுத்த பசும்பொன் மு. முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு நிறைந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் மரபு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்மியமான ஓட்டத்தோடு களம் பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் சபா பிரதர்ஸ் இருள்ராஜ் பிரதர்ஸ் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கல்லல் VMK நண்பர்களின் செல்ல பிள்ளை ஆர்கே பிரதர்ஸ் கருப்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கியே வீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திய தூக்குக்கோரை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட முக்குலத்தோரின் அவதாரமாக பிறந்து இறந்த வாளுக்கு வெளி அமர மண்ணிற்கு பெருமை சேர்த்திட நாளூர் நாடும் மனப்பட்டி அரியநாச்சியம்மன் மலையாள கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். கடைசி 5 நிமிடம்.
இந்த போட்டியில்
கடைசி 5 நிமிடம். விதிமுறைகளை பின்பற்றி விளையாட முன்னால் உட்கார்ந்துடாதீங்க, ரெண்டு பேரும் வேலை பிடிச்சாதீங்க, அடையாளத்தை அச்சாதீங்க, மாட்டோட காலை பிடிச்சி தூக்கிறாங்க. வீரத்தமிழர் வடமாடு பேரவை விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து அதுவே ஆக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களுக்கு
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசி 4 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடங்கள். சீட்டி அடியுங்கள், காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி
உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உற்சாகப்படுத்துங்க.
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்காக தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி
கடைசி 3 நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையா இறுதி ஆட்டமா?
கால ஏர்களா தலையை ஊட்டலா?
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
தச்சம்பத்து மெக்கானிக் சதீஷ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு போராடப்படுகிறது. எட்டாம் நம்பர் ரெண்டு டீம் சொல்லிட்டேன். கரெக்டா நீங்க ஒரு மேல மேல உட்கார்ற சரியா? மாடு விரட்டி விழுவதற்கு முன்னாடி உட்கார்ற வித்தியாசம் இருக்கு. சீட்டி அடிவீங்க.
ஒரு ஆள் வாங்க, ஒரு ஆள். சீட்டி அடிக்க கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
தச்சம்பத்து மெக்கானிக் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
மாட்ட விட்டுருங்க. இது நம்பர் 3 நம்பர் வாங்க.
மாட்டை விசைக்காரங்க.
நம்பர் 3 ஜெர்சி நம்பர் 3 ஜெர்சி நம்பர் 3 யாரு?
9.
3 தம்பி மணப்பட்டி டீம் ஜெர்சி நம்பர் 3 யாருப்பா? ஏ கூப்பிடுங்க, மரியாதை வச்சுக்கீங்க. டீம் விளையாட 9 பேர் வாங்க. டீம்ல விளையாடுற 9 பேர் மேடைக்கு மேல வாங்க.